நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலிருந்து பார்க்க போகிறோம். அதாவது மிக முக்கியமான ஒரு சம்பவம். ஆனால் அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சில விஷயங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோதோமை குறித்து, அதனுடைய அழிவை குறித்து பல செய்திகள் நாம் கேட்டிருக்கிறோம். அது ஏன் அழிஞ்சிச்சு அப்படிங்கிற காரணங்களையும் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பார்க்க போகிறதில்ல. அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைமுகமாக ரெண்டு சந்ததிகள் உருவானதை விதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், சோதோமுக்கிலிருந்து வெளியே வந்த லோத்துவினுடைய ஃபேமிலியை பற்றி. இந்த லோத்துவினுடைய ஃபேமிலி உண்மையிலேயே சோதோமுக்குள்ள நீதிமானாக இருந்த ஃபேமிலி. ஆனால் அந்த நீதிமானாக இருந்த ஃபேமிலி எங்கே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, அந்த லோத்து சாதாரண மனுஷன் கிடையாது. ஆபிரகாமோடு கூட அவர் சினையார் தேசத்திலிருந்து புறப்பட்டதான ஒரு மனுஷன். அதாவது ஆபிரகாமுடைய விஷனை ஏற்றுக்கொண்டு வந்ததான ஒரு மனுஷன். அந்த அளவுக்கு அவர் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன். பைபிளில் லூக்கால வசனம் சொல்லுது, நீதிமானாகிய லோத்துவின் நாட்களிலே அப்படின்னு இருக்கு. அப்போ லோத்து ஒரு நீதிமான். அப்போது அவர் சாதாரணமாக நம்ம எடை போட்டுற முடியாது. அவர் அந்த அளவுக்கு டிராவல் பண்ணி வராரு. ஒரு இடத்துல தேராக விட்டுட்டு இவர் புறப்படும் போது இவரும் புறப்பட்டு வராரு. அதையும் தாண்டி அவர் சோதோமுக்குள்ள கானானுக்குள்ளே பிரவேசிக்கிற வரைக்கும் கூட வந்துக்கிட்டே இருக்கிறார். அந்த அளவுக்கு ஆபிரகாமோடு கூட, இன்னும் சொல்லப்போனால் ஆபிரகாம் சொந்த தகப்பன் இல்லை அவருக்கு, அவர் பெரியப்பாவோ சித்தப்பாவோ வரணும். அந்த அளவுக்கு அவரோடு கூட அந்த விஷனை ஏற்றுக்கொண்டு வந்ததான ஒரு மனுஷன். அவர் அதற்கு பிறகு சோதோமை தெரிந்து கொள்ளுகிறார். அது அவர்களுக்குள்ளே ஏற்பட்டதான ஒரு பிரச்சனை. இப்பொழுது கர்த்தர் சோதோமிலிருந்து லோத்துவை காப்பாற்ற விரும்புகிறார். ஆபிரகாமின் ஜெபம் 10 பேரோடு நிற்கிறது. ஆனால் லோத்துவின் குடும்பத்தில் 4 பேர் தான் இருக்கிறாங்க. ஆனாலும் கர்த்தர் லோத்துவின் குடும்பத்தின் மேலே அவர் பாசம் உள்ளவராக இருக்கிறார். அவனை மீட்க வேண்டும் என்று விரும்புகிறார். இப்போ அந்த லோத்துவின் குடும்பத்தை வெளியே கொண்டு வராங்க. இங்கே தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. வெளியே வரும்போது 26வது வசனம் சொல்லுது, அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானாள். இந்த லோத்துவின் மனைவியை குறித்து அநேக காரியங்கள் பேசும்போது எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, அவ பின்னிட்டு பார்த்து உப்பு தூணானா, இந்த ஒரு காரியத்தை மட்டும்தான் பேசுகிறாங்க. ஆனால் நல்லா கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, அந்த சோதோம் என்கிற நகரம் அழிவுக்கு நேராக வந்திருக்கிறது. அழிவுக்கு நேராக, அந்த அழிவுக்கு நேராக வரக்கூடிய ஒரு பட்டணத்தில் 2 பெண் பிள்ளைகளை உண்மையும் உத்தமமாய் அந்த தாய் வளர்த்திருக்கிறாள். அதுதான் அங்கே இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. அதாவது எல்லாமே நல்லா இருக்கிற இடத்துல நம்ம பரிசுத்தமாக வாழ்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் கெட்டு போன ஒரு உலகத்துக்குள்ள, அழிவுக்கு நேராக இருக்கிற ஒரு உலகத்துக்குள்ள, அந்த சோதோமுக்குள்ள அந்த 2 பெண் பிள்ளைகளை கல்யாண வயது வரை அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள். லோத்துவும் காரணமாக இருந்தாலும், ஆனால் லோத்துவை பற்றி வசனம் சொல்லுது, அவன் சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். காரணம், உள்ளுக்குள்ள இருக்கிற அருவருப்பான பாவங்கள். அருவருப்பான பாவங்கள் நிமித்தம் லோத்து நீதிமான், அவர் வெளியே போயிட்டார். ஆனால் அந்த அம்மா வெளியே போகலை. அந்த அம்மா வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த 2 பிள்ளைகளை பத்திரமா வளர்த்துருக்குது. இதுதான் அந்த அம்மாவுடைய மிகப்பெரிய சக்சஸ்.
அந்த அம்மா ஆப்சன்ஸ் நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த அம்மா அதுக்கப்புறம் இல்லை, உப்புத்தூண் ஆயிட்டாங்க. உப்புத்தூண் ஆன பிறகு அந்த லோத்துவினுடைய 2 பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தாறுமாறாக மாறினது. லோத்து நீதிமானாக இருந்தாலும் அந்த குடும்பத்தை, அந்த 2 பெண் பிள்ளைகளை அவரால் சரியான முறையிலே வளர்க்க முடியவில்லை. அதே வேளையில அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் சோதோம்குள்ள இருந்தா கூட அவர் சரியா வளர்த்துட்டார். இங்க நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. லோத்து போனது கர்த்தர் நியமித்த இடம் மலைக்கு. மலையில இருக்கிற லோத்துவால 2 பெண் பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்க முடியல. ஆனா சோதோம்குள்ள அந்த அம்மா 2 பெண் பிள்ளைகளை ஒழுங்கா வளர்த்துருக்கு. உப்புத்தூண் ஆயிட்டாங்கன்னு சொல்றமே ஒழிய அந்த அம்மாவுடைய வாழ்க்கை முறையை நீங்க கொஞ்சம் எடுக்கணும். எப்பேற்பட்டதான குடும்பத்தையும் ஒரு தாய் ஒழுங்கா இருந்தால் சரியாக நடத்த முடியும் என்பதற்கு அந்த அம்மா ஒரு நல்ல உதாரணம். ஒரு தாய் ஒரு குடும்பத்தில் சரியில்லைன்னா அந்த குடும்பமே நாசமாய் போயிடும் என்பதற்கும் அந்த அம்மா ஒரு உதாரணம். அந்த அம்மா இல்லை, அந்த குடும்பம் நாசமாக போயிடுச்சு. அந்த அம்மா இருந்தாங்க, அந்த குடும்பம் கரெக்டாக இருந்துச்சு. அதை தான் நான் திருப்பியும் சொல்லுவேன். ஒரு தாயினுடைய பங்களிப்பு மிக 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 அவசியம் ஒரு குடும்பத்தில். ஒரு தாய் ஒழுங்காக இருந்தால் அந்த குடும்பம் ஒழுங்காக இருக்கும். கணவனும் அவசியம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒருவேளை கணவன் இறந்து விட்டால் கூட ஒரு தாய் ஒரு குடும்பத்தை பத்திரமா வளர்த்துருவா. ஆனால் ஒருவேளை தாய் இறந்து விட்டால் அந்த கணவனால் குடும்பத்தை நடத்துவது கடினம். ஏன் தெரியுமா? அந்த பெண் பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதை ஏற்றபடி வளர்க்கக்கூடியதான அந்த பக்குவம் தாயினிடத்தில் உண்டு. இன்னைக்கு அநேக காலத்தில், இந்த காலத்தில் நான் பார்க்கிறேன், பெண் பிள்ளைகளுக்கும் தாயாருக்கும் நடுவில் மிகப்பெரியதான அளவில் பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. பெண் பிள்ளைகள் பெரும்பாலும் எல்லாருமே சொல்கிற வார்த்தை என்னன்னா, அப்பா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க, உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பசங்க அம்மா கிட்ட க்ளோஸாக இருப்பாங்க, அது உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த பெண் பிள்ளைகள் சர்டன் ஏஜுக்கு பிறகு அந்த தாயினுடைய துணை மிக அவசியம். அந்த தாயினுடைய துணை சரியாய் இருக்கிற பெண் பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில மிக சரியாய் வருவார்கள். அந்த தாயினோடு கூட ரிலேஷன்ஷிப் சரியா இல்லாத பெண் பிள்ளைகள் பெரும்பாலும், நான் சொல்றது எல்லாரும் இல்லை, ஏன்னா தாயே இல்லாமல் வளர்ந்து நல்ல ஒழுக்கமாக வளர்ந்த பிள்ளைகளும் இருக்கிறார்கள். தாய் சரியில்லாமல் ஒழுக்கமாய் வளர்ந்த பிள்ளைகளும் இருக்கிறார்கள். நம்ம யாரையுமே 100% எடுத்துட முடியாது. ஆனால் பெரும்பாலும் தாயினுடைய அந்த அன்பும் தாயினுடைய பராமரிப்பும் கரெக்டாக இருக்கிற குடும்பம் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்னைக்கு தாயினுடைய காரியங்கள் தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த கடைசி காலத்தில். ஆண்டவர் சொல்லக்கூடியதான மிக முக்கியமான கடைசி கால அடையாளங்களில் ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அநேகருடைய அன்பு தணிந்து போகும். அன்பு ரெண்டாவது இடத்துல யாருக்குன்னா தாய்க்கு தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருக்கிட்ட இருக்குன்னா ஆண்டவர்கிட்ட இருக்குது. ரெண்டாவது பிளேஸ் அம்மா கிட்ட இருக்கு. அம்மாவுடைய அன்பு இன்னைக்கு காணாமல் போகிற ஒரு காலம். பிள்ளைகளுக்காக தன் தாய் எதை வேணாலும் இழப்பாள்ன்ற காலம் போய் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, தன்னுடைய வாழ்க்கை சந்தோஷத்திற்காக, நலத்திற்காக, தான் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக பிள்ளைகளை தூக்கி போடக்கூட தாய்கள் இன்னைக்கு தாய்கள் வந்து தயாராயிட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நிறைய பேரை பார்க்குறேன், எங்கள் அம்மா என்னை சரியாக வளர்க்கலை, எங்கள் அம்மா எனக்கு சரியாக இருக்கல.
உண்மை இருக்கிறது, உண்மை இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த வேலைக்கு போகிறதான சகோதரிகள், நீங்கள் தியாகத்தோடு கூட வேலைக்கு போகிறீர்கள். ஆனால் உங்கள் வாழ்க்கை வேலைக்கு போகும்போது தடுமாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய கணவன்கள் வீடுகளிலே சரியில்லாத போது அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அந்த பெண் வேலைக்கு போகிறாள். வேலைக்கு போகும்போது அந்த பெண் போயிட்டு திரும்பி வருகிற வரைக்கும் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கணும். ரெண்டு பெண் பிள்ளைகளை வீட்டில் விட்டுட்டு அந்த அம்மா வேலைக்கு போகுது. அந்த அம்மாவோட நம்பிக்கை என்ன? நான் வர்ற வரைக்கும் அந்த பெண் பிள்ளைகள் வீட்டில் கரெக்டாக இருக்கணும். பெரும்பாலும் இந்த இடத்துல சில தப்பு நடக்குது. வேலைக்காரங்க கிட்ட பிள்ளையை விட்டுட்டு போகிறாங்க, பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த காலத்தில் பெண் பிள்ளைகளுக்கு அப்யூஸ் நிறைய நடக்குது. காரணம் என்ன? அந்த பெண் பிள்ளைகளுக்கு முழு பாதுகாப்பு தாயை தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறார். வீட்டிலிருந்து பாதுகாக்க வேண்டியது. நாம் அந்த வேலைக்கு போகும்போது, டியூஷனுக்கு போகும்போது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்யும்போது அது பல நேரங்களில் பலருக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. நீங்கள் இருந்தால் தான் உங்கள் குடும்பம், நீங்கள் இல்லாமல் உங்கள் குடும்பம் கிடையாது. இந்த லோத்துவின் மனைவி மிஸ் ஆனாங்க. அவன் மலையில் போய் கர்த்தர் சொல்கிற இடத்துல இருந்தால் கூட அவர்கள் தவறி போனார்கள். ஒரு நல்ல ஆவிக்குரிய குடும்பமாக இருந்தால் கூட, ஆவிக்குரிய சத்தியத்தில் வளரக்கூடிய சபையாக இருந்தால் கூட, கர்த்தர் ஒரு தாயும் தகப்பனையும் ஏன் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு கேட்டால் அந்த பிள்ளைகளுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஒரு தாய் ஒழுக்கமாக இல்லைன்னா, ஒரு தகப்பன் ஒழுக்கமாக இல்லைன்னா அந்த குடும்பம் அதிகப்படியாக கெட்டு போவதற்கு காரணங்கள் இருக்கிறது. வீட்டில் சரியில்லைன்னா தான் பிள்ளைகள் வெளியே சந்தோஷத்தை தேடுவார்கள். இன்னைக்கு இந்த அம்மாவுடைய காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஏன் இந்த அம்மா பின்னிட்டு பார்த்தாங்க? அடுத்த கொஸ்டின் வசனம் சொல்லுது, இவங்க ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, மொத்தம் அழிஞ்சு போக போகுது, நீங்கள் எல்லாம் இங்கேருந்து புறப்பட்டு மலைகளுக்கு ஓடி போங்கள். லோத்து கூட சொல்றாரு, என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாது, நான் சோவாருக்கு போகிறேங்கிறார். ஆனால் அந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்லலை, அவர் கூட புறப்பட்டு வந்துச்சு. ஆனால் அந்த அம்மாவுடைய இருதயமும் சோதோம் மேலேயே இருக்குது. இன்னைக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க ஏன் அந்த அம்மா திரும்பி பார்த்தாங்க அப்படின்னா, ரெண்டு பெண் பிள்ளைகளை வளர்த்துருக்குறாங்க, அதுவும் கல்யாண வயசில் அந்த அம்மாவுக்கு அந்த பெண் பிள்ளைகளுக்கு மருமக்கள் மாதிரி பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த கல்யாணத்துக்குரிய தேவைகள் எல்லாம் எங்கே இருந்திருக்கும்? அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்கும். அந்த கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் அந்த அம்மா சேர்த்து வச்சுருப்பாங்க. லோத்து என்ன செய்கிறாரு? ஒளிமுக வாசல்ல, லோத்து சோதோம் வாசல்ல உட்காந்துருக்கிற ஒரு மனுஷன். ஸோ அந்த கல்யாணத்துக்கு தேவையானது எல்லாமே, ஏன்னா ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு பார்த்துருக்குறாங்க, தேவையானது எல்லாமே வீட்டுக்குள்ளே இருந்திருக்கும். ஸோ அந்த அம்மா அதெல்லாம் சம்பாரித்து சவதரித்து வச்சுது. தன் கணவனாக இருந்தால் கூட அது மேலே ஒரு அந்த அம்மாவுக்கு ஒரு கண், அதை விட்டுட்டு வர்றதுக்கு அந்த அம்மாவுக்கு மனசு இல்லை, அல்லது வேற என்னவோ காரணங்கள் எது வேணாலும் இருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டு வர்றதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி பின்னிட்டு பார்த்தாங்க. இதுதான் மிஸ்டேக். இன்னைக்கு பல நேரங்களில் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறோம். அதுவும் சகோதரிமாருடைய அந்த ஷார்ப் கான்ஷியஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடியதான அந்த ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணுங்கிற அந்த பொறுப்பு சில நேரங்களில் அதிகப்படியாகும் போது தான் தப்பாகுது.
அதாவது நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரே ஒரு தடவை அவங்க ஏதேனில் ஏமாந்துட்டாங்க. அதற்கு பிறகு அவர்கள் ஏமாற தயாராக இல்லை. அவங்க ஜீன்லேயே அந்த கான்சியஸ் வந்துருச்சு அவங்களுக்கு. எது இனிமேட்டு யார் எதை சொன்னாலும் நம்புறது இல்லைங்கிற இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால தான் எப்போவுமே சகோதரிமார்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்பாங்க. ஒரு தடவைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நம்ம ஆண்களை விட பெண்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வாங்குறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசிப்பாங்க. நம்ம ரொம்ப விளையாட்டாக சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்க ஒரு பொருளை வாங்குறதுக்கு பல கடைகள் ஏறி இறங்குறாங்கன்னு சொல்லி நான் ஆண்கள் சொல்லுவாங்க, நாங்கள் போனோம் வாங்கினோம் வந்தோன்னு. அவங்க அப்படி வாங்க மாட்டாங்க. பல கடைகளுக்கு போய் ஏறி இறங்கி செலக்ட் பண்ணி ஏன் வாங்குறாங்கன்னா அவங்க ஜீன்லேயே அது இருக்குது. ஒரு தடவை நாங்கள் ஏமாந்துட்டோம், இனி ஏமாற தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது இந்த கான்சியஸ் ஒரு படி அதிகமாக போகும்போது தான் பிரச்சனை ஆகுது. என்ன ஆகுது? கான்சியஸ் அவசியம், அதே நேரத்தில் அது உங்களுடைய இருதயம் அதன் மேலேயே பதிகிறது. அதான் வசனம் சொல்லுது, உங்கள் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கிறது. இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ வா, விட்டுட்டு வா. இப்போ அந்த அம்மாவுக்கு அதை விட்டுட்டு வர்றதுக்கு ஒரு எண்ணம் இல்லை. பைபிள் ஃபுல்லாக நான் ஆரம்பத்தில் எப்பவும் சொல்லுவேன், கர்த்தர் நமக்கு வைக்கிற டெஸ்ட்டில் மிக முக்கியமான பேசிக் ஃபார்முலா என்னன்னா விட்டுட்டு வா. ஆபிரகாமை பார்த்து உன் தேசத்தையும் இனத்தையும் விட்டு விட்டு வா. பேதுருவை பார்த்து பிடிச்ச மீன்களை விட்டு விட்டு வா. யோவானை பார்த்து அந்த வலையையும் உன் தகப்பனையும் விட்டு விட்டு வா. எலிசாவை பார்த்து அந்த மாடுகளையும் ஏறுகளையும் விட்டு விட்டு வா. இந்த விட்டுட்டு வாங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பணக்கார வாலிபனை பார்த்து உனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று தரித்திரர் கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா. அந்த விட்டுட்டு வாங்குற கான்செப்ட் எதை விட சொல்றாருங்கிறது, எல்லாரையும் பணம் விட சொல்ல, எல்லாரையும் வயல் விட சொல்ல, எல்லாரையும் மீனை விட சொல்ல, எதை விட முடியாதுன்னு இருக்குதோ அதை விட்டுட்டு வா, அதான் கான்செப்ட். அந்த விட்டுட்டு வா அப்படிங்கிற இடத்துல நாம விட்டுட்டு வர முடியாம திரும்பி பார்க்குறோம் பார்த்தீங்களா? இயேசுகிட்ட வந்தவங்கள இந்த திரும்பி பார்த்தவங்க நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. ஒன்று, பணத்தை விட்டு விட்டு வர முடியாத அந்த வாலிபன், தாய் தகப்பனை விட்டு விட்டு வர முடியாத ஒரு வாலிபன். இவங்க எல்லாம் நான் முந்தி போயிட்டு வரணும், முந்தி போயிட்டு வரணும் போது இயேசு சொன்னார், இதுக்கு மேலே உன்னால முடியாது இப்போ. எப்பவுமே விட்டுட்டு வான்னு ஆண்டவர் சொல்லும் போது தைரியமாக விட்டுட்டு வரதுக்கு தயாராக இருக்கணும். என்ன வேணாலும் இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த ஒர்க் பண்ணுற அந்த வேலையை அந்த வெளிநாடாக கூட இருக்கணும், அதை விட்டுட்டு வான்னு கர்த்தர் சொல்லும் போது உங்களுடைய கான்சியஸ் என்ன செய்யும் தெரியுமா? அதிதீத கான்சியஸ் என்ன செய்யும் தெரியுமா? உடனடியாக ஒரு யோசனை போடும். இப்போ இதை விட்டுட்டு போகிறோம், மாசம் இத்தனாயிரம் சம்பளம் இருக்குது, நமக்கு இவ்வளோ கட்ட வேண்டியிருக்கு, இவ்வளோ கடன்கள் இருக்குது, நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, திடீர்னு விட்டுட்டு போனால் என்ன ஆகும்? இது உங்களுடைய மாம்ச யோசனை. ஆனால் ஆவிக்குரிய உங்களுக்கு கட்டளை என்ன? அதை விட்டுட்டு வா. உங்களை விட்டுட்டு வான்னு சொல்கிற ஆண்டவர் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் விட்டுட்டு வான்னு சொல்லியிருப்பார். உங்களுக்கு சோதமா விட்டுட்டு வான்னு சொன்ன ஆண்டவர் மலையில் ஒன்றும் இல்லாமல் உங்களை விட்டு வான்னு சொல்ல மாட்டார். நீ வரும்போது மலையில எல்லாம் ரெடி பண்ணி உனக்கு வச்சிருப்பாரு. அங்கே லோத்துவும் அவன் ரெண்டு பிள்ளைகளும் வாழ்வதற்கான எல்லா ஆதாரங்களும் அங்கே இருக்கிறது.
கூப்பிடுறது ஆண்டவர், தைரியமா வரணும். இப்போ நம்ம திரும்பி பார்ப்போம், ஐயோ இதை விட்டுட்டு வர சொல்றாங்களே. சில நேரங்களில் ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் உங்கள் கணவனுக்கு சொல்லுவார், இப்போ ஒரு இடத்துக்கு ஊழியத்துக்கு போன்னு சொல்லி. பெரும்பாலும் மனைவிகள் கூட போயிடுவாங்க. அந்த ஆவிக்குரிய ஞானம் இருந்தால், அந்த ஆவிக்குரிய டெடிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக கூட போயிடுவாங்க. அப்படி போய் ஊழியத்தை கட்டி எழுப்பின எத்தனையோ சகோதரிகள் உண்டு. அதாவது ஒரு சபை என்பது ஒரு போதகராலே மட்டும் கட்டி எழுப்ப முடியாது. அங்கே கண்டிப்பாக அவருக்கு துணையாக ஒரு சகோதரி வேண்டும், மனைவி வேண்டும். அப்போ அவங்க கட்டி எழுப்புவாங்க. நிறைய பேர் கணவன் கையை பிடிச்சிக்கிட்டு, நம்ம சாராளை பற்றி பேசுகிறோமே ஒழிய, எத்தனையோ சாராள்கள் எத்தனையோ மிஷினரிகளாக காடுகளுக்குள்ளே எத்தனையோ இடத்துல குகைகளுக்குள்ளே தங்கி இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கணவனோடு கூட போய் அங்கே அடி வாங்கி மிதி வாங்கி இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன் செத்து போனவங்க கூட இருக்கிறாங்க. அப்படி போய் தியாகமாக உருவாக்குனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் கான்ஷியஸ், ஏன் இப்போ நீங்கள் அங்கே ஊழியத்துக்கு போனீங்கன்னா மாதம் ஸ்தாபனம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணணும், பிள்ளைகளை எங்கே படிக்க வைப்போம், மொழி தெரியாத ஒரு ஊர் யாருமே இருக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க, பக்கத்தில் ஸ்கூல் இருக்காது, ஹாஸ்பிட்டல் இருக்காது, எப்படி படிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் உப்பு தூணாய் மாறுவீர்கள். உப்பு தூணுனா என்னென்னா, எல்லாரும் உப்பு தூணாக போகிறதில்ல, ஒரு நாள் கர்த்தருடைய திட்டத்தை விட்டு நீங்கள் பின்வாங்கி போவீர்கள். அதான் நடக்க போகுது. கான்சியஸ் இருக்கணும். அந்த கான்சியஸ் கர்த்தருடைய வார்த்தை வந்துருச்சுன்னா அந்த கான்சியெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு சொன்னது கர்த்தர். கான்சியஸுக்கும் விசுவாசத்துக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட். இந்த செல்ஃப் கான்சியஸ் வந்து விசுவாசத்துக்கு ஆப்போசிட். இது என்ன செய்யும், அப்படியே உட்காந்து யோசிக்கும். விசுவாசம் எதையும் யோசிக்காது. சொன்னது கர்த்தர், போயிட்டே இருக்கலாம். அந்த விசுவாசம் யாருக்கு இருக்குது? லோத்துவுக்கு இருக்கு, லோத்துவின் பிள்ளைகளுக்கு இருக்கு. அதான் ஒருத்தர் விளையாட்டா சொன்னார், மனைவி உப்பு தூணாச்சு, லோத்து திரும்பியே பார்க்கலையே, அவர் பாட்டு போயிட்டே இருக்கிறாரே அப்படின்னும் போது ஒருத்தர் விளையாட்டா சொன்னாரு, ஆனது மனைவி, அதனால தான் அவர் திரும்பி பார்க்கலன்னாரு. ஆனால் நான் ஒருபடி மேலே போய் சொல்லுகிறேன், அந்த அம்மா உப்பு தூணாச்சு, ரெண்டு பெண் பிள்ளைகளும் திரும்பி பார்க்கல பாருங்க. அப்படின்னா அந்த பெண் பிள்ளைகளும் கர்த்தருடைய வசனத்துக்கு நேராக கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். அம்மாவே உப்பு தூணாயிட்டாங்க. எப்பேற்பட்ட பெண்களுக்கும் தாய் உப்பு தூணான உடனே உடனே ஒரு அழுக வரும், உடனே நிற்க தோணும், அதுக்கு மேலே பிரயாணம் பண்ண தோணாது. ஆனால் அவர்கள் பிரயாணப்பட்டு போகிறார்கள் சோவாருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தருடைய வசனம் வரும்போது பின்னிட்டு பாராது. அதான் வசனம் சொல்லுது.